Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நண்டுக்கு காது குத்த போகிறோம். ஸோ அதோட வீடியோ தான். நண்டு வந்து மொட்டை அடிக்க மாட்டேன், காது குத்த மாட்டேன்னு சொல்லியிருந்தான். அவன் எப்படி ரியாக்ட் பண்ணுறான் அந்த வீடியோலாம் நான் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பையன்தான் அது. நண்டு முடி வெட்டலாமா?
அதுக்கப்புறம் வளர்ந்தாருன்னா
நண்டு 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 இது வெட்டலாமா? முடி வெட்டலாமா?
இது ரயில்வே ஸ்டேஷனா?
இங்க
ட்ரெயின் ஏறத்துக்கு நிக்குது.
ஏய் முடி வெட்டலாமா?
போய் பார்த்தோன்னு தான் அமைதியான.
காது குத்தலாமா? டேய் காது குத்தலாமா?
பாத்து பாத்து பாத்துப்பா.
இரு
அத்தை
இருடி செல்லம். ஏய் முடி வெட்டலாமா?
அண்ணா வேணுமாண்ணா?
ஆ மொட்டை அடிக்கலாமா?
அக்கா
முடி பூனைக்கு கொடுக்கவா?
பாப்பா.
ஏய் முடி பூனைக்கு கொடுக்குறியா? முடி பூனைக்கு கொடுக்குறியாடா? டேய் நோ இல்ல, பூனைக்கு கொடுக்கலாம்.
இது வேணாம் உனக்கு, இது வேணாம்.
நிறைய இருக்கு பாரு, கொடுக்கல.
எத்துடலாம், வேணாம்.
கம்மல் போடலாமா? அக்கா அக்கா மாதிரி, அக்கா மாதிரி கம்மல் போடலாமா?
இந்த மாதிரி போட்டுக்கிறியா?
நான் சொல்லியே. முடி வெட்டலாமா? ஏய்
முடி வெட்ட போறேன் அண்ணா. முடி வெட்டி மியா குடுக்க போறேன். மியா குடுக்கட்டா முடிய?
குடுக்கலாமா?
வெள்ளை வேட்டி
கொடுக்கலாமா?
அப்புறம் வெள்ளை வேட்டி எடுத்துட்டு வரணுமா?
ஏய் முடி வெட்டலாமா?
முடி கொடுக்க மாட்டான்.
காது குத்தலாமா?
வாங்க அப்படி
காது குத்திரியா? காது குத்திரியா?
ஏய் முடி வெட்டலாமா?
எத்தனை மணிக்கு தான் திறப்பாங்களாம்?
ஏய் இரு, நான் முன்னாடி போறேன். ஐயோ யாருன்னு தெரியலையே நீங்க. இங்கே தான் மொட்டை அடிக்க போகிறோம், வந்துட்டு இருக்கோம். புல்லுக்கும் இங்கே தான் அடித்தோம்.
ஆச்சா வர சொல்லு.
தண்ணியில சொல்லு.
ஆச்சி அங்க போக
போட்டு விளாண்டாதான் தெரியுது போகுது.
ஏய்
வா சொல்லு, ஆச்சா வா சொல்லு.
மோ ஆச்சி போதுமா? கூப்பிடு ஆச்சி வா இங்கன்னு சொல்லு.
கூப்பிடு. கூப்பிடு.
ஆச்சி வா சொல்லு. ஆச்சி வா சொல்லு. போவாத, இங்க வா சொல்லு.
வந்தா மட்டும்தான் அழுவோம், மத்தபடி சிரிச்சுக்கிட்டே தான்.
ஹரிய கூப்பிடு, ஹரிய கூப்பிடு.
அரிய வா சொல்லு.
ஜஸ்ஸோட லாஸ்ட்.
நாங்க படிக்கும் போதெல்லாம் எங்களுக்கு மொட்டை அடிக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி செல்லு குத்து.
மங்கி பாக்குறியா? மங்கி
அப்பா இட்டாலோ வாங்கிக்கோ.
கொஞ்சம் தள்ளி, நான் அப்படியே அப்படி தள்ளி.
மாமா மேல உட்கார். மாமா மேல
பெட்டி இருக்கா? தீ பெட்டி இருக்காண்ணா? சும்மா பெட்டி இருக்கா? எத்தனை குடுமா, இது குடுமா.
இது செருக்கு உட்காந்துன்னு இருக்க.
கட் பண்ணி கட் பண்ணி அட.
ஜஸ்ஸு
வீடியோ பாரு, வீடியோ பாரு. வீடியோ பாரு.
கிட்ட வந்து
ஜெஸ் எதுக்கு ஜெஸ் உட்காந்துன்னு இருக்க?
நான் கொளுத்துனா கொளுத்துனா.
இரு, பூஜை பண்றேன்.
ஜெசு மொட்டை அடிக்க போறாங்க. போன்ல படாரா செட்டி.
நீ பாரு,
வீடியோ பாரு, வீடியோ பாரு. போபா எங்க பாரு, போபா. மியா வருதா பாரு. மியா எங்க?
மியா பார்.
மியா எங்க?
மங்கி மங்கி ரப்பர் பண்றது.
மங்கி வருதா பாரு.
அந்த துண்டு வேற மேல போட்டுக்கிறீங்களா? மேல போட்டுக்கிறீங்களா?
வந்தாங்க.
ஐயோ, போன்லாம் தண்ணி ஊத்துதோ. மியா பாரு, மியா எங்க?
பாரு, செல்ல பாரு, செல்ல பாரு. அண்ணன் வந்துட்டான்.
ட்ரெயின்ல வேற போலாம்.
அழைச்சிட்டு வரான். வந்துட்டாங்க.
குளிச்சுக்கா, ட்ரெயின்ல போலாம்.
குளிச்சிக்கா, ட்ரெயின்ல போவோம்.
ஐயோ, போன்லாம் தண்ணி டி.
அந்த போனை கொஞ்சம் தச்சு கொடுங்க.
அப்பா வரோம், இரு.
மேல போட்டு ஃபர்ஸ்ட்.
ஏய், கெட்டிமா குளிச்சுக்கமா இரு. ஏய், இந்தா, இந்தா, இந்தா. அப்பா வருது, இங்கதான் வருது அப்பா. ஏ அங்க
உனக்கு செல்லு வச்சுக்கிறா.
அன்னைக்கு இருந்துச்சே கூட்டமா இருந்தா நம்ம தான் எடுத்தாங்க.
ஹலோ பாரு.
இந்தா,
மங்கி பார்,
மங்கி பார், மங்கி பார், மங்கி பக்கத்துல உட்காந்துக்கோ. நான் எல்லாம் அப்படியே குச்சின்னு.
ஹலோ ஹலோ பாரு, ஹலோ பாரு.
போன்ல பார்க்கலாமா? போன் பார், போன் பார்,
கையில பிடிச்சிக்கோ.
போன் பார். மியா எங்க? மியா, மியா போன்ல வருதா பாரு.
ஹலோ பாரு, ஹலோ பாரு, ஹலோ பாரு. ட்ரெயின் டைம் ஆகுது, சீக்கிரம்.
தலை மட்டும்
குளிச்சுட்டு போலாம் ட்ரெயின்ல.
ஒன்னே ஒன்னே.
ஏ கெட்டிமா.
ட்ரெயின் போலாம், ட்ரெயின் போலாம்.
நீ பாரு பாரு.
நீ படம் பாரு. பேன் எடுக்கும் பேன்.
ஏ கெட்டிமா குடி மகேஷ.
ட்ரெயின் போலாம், பாய் போலாம், சீக்கிரம்.
பேன் பேன் எடுக்கும்.
மியா எங்க? மியாவு
இந்த முடி மட்டும் காணிக்க போடணும் நீங்க உண்டியில வச்சா, சரிங்களா? அது பிடிச்சிங்க, ஒரு பேப்பர்ல மடிச்சு காணிக்க. அப்படியே இரு.
தாத்தா ஒரு கத்த பேசணும்.
எக்ஸாம் தான் நடக்குது அக்காவுக்கு.
ம் சார் சார்.
பேன் பேன் எடுக்கிறாங்க.
அந்த டீ
குளிக்க சுடுதண்ணி சொல்லிட்டீங்களா?
இந்த மாதிரி தண்ணி தான் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓண்டி பட்டான்.
பேன் பேன் எடுக்கிறாங்க.
மம்மி இருக்கு, இங்க தான் இருக்கு. குரல் கொடுங்க. கழுத்து வலிக்குது போல இருக்கு.
கொஞ்சமே நிமிந்த மாதிரி இருக்கு. ம் சரி.
பட்டான், ஆண்டி பட்டான், குளிச்சுட்டு போலாம், ட்ரெயின்ல போலாம்.
படமா படமா.
இந்த தாத்தாவெல்லாம் பார்த்து அழமாட்டான். சரி, இப்ப குத்து உட்கார வைக்கிறோம் வா.
திருப்பதி மூணு ரெண்டு பேருக்கு ஒண்ணா.
இந்த பக்கம் பார்த்தா சொல்லு, எப்படி சொல்லு. நீ பாருப்பா, நீ பாருப்பா. சரி சரி சரி.
பேன் பேன் பேன்.
அப்படியே தலையை ஆட்டாமா.
இன்னும் ஒரு 5 வருஷத்துக்கு இவனுக்கு அடிச்ச சனக்கு ஹரிபாபுக்கு அடிச்சதே நினப்பு இல்லைன்றாங்க.
போனை பாரு.
அங்க போன் பாரு.
ட்ரெயின் பாரு, ட்ரெயின்.
சளி பிடிக்கும் பாப்பா காலங்காத்தால.
உங்களை உதைக்கிறோம் வாங்கி கொடுத்துட்டு.
என்ன குரல் கொடுக்க வேண்டியதானே, எனக்கு ஒரு ஃபோன் அடிக்க வேண்டியதானே.
நான் இல்ல அக்கா.
ஓண்டி பட்டான், சில்லுன்னு இருக்கும்டா பட்டான்.
ஜஸ் இங்க.
அந்த நாறு பின்னாடி போடு மகேஷ், பின்னாடி அமைக்க விடு.
ஜஸ்ஸோ, ஜஸ் இங்க பா, லைட் பார்.
ஏய் கம்முனுங்க, சிரிக்காதீங்க. பயமா?
கெட்டிமா பிடிச்சின்னு வரேன்.
கெட்டிமா ஏமா நீயும் பிடிச்சிக்க ஏமா அழுத்தி.
கை காலை மட்டும் பிடிச்சிங்க, நீங்கள் தலையை மட்டும் பிடிச்சிங்க.
கையை பிடிச்சிக்க ஏமா.
ரெண்டு கையும் பிடிச்சிங்க, தூக்கி இது பண்ணுங்க.
அவ்வளோதான் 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 அவ்வளோதான். ஃபோன் பாரு, ஃபோன் எங்க, ஃபோன் எங்க, ஃபோன் எங்க? ட்ரெயினில் போகலாம், ட்ரெயினில் போகலாம். Train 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 train.
அவ்வளோதான்.
ஏ அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். ட்ரெயினில் போகலாம், ட்ரெயினில் போகலாம். ட்ரெயின் ட்ரெயின் ட்ரெயின். அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். ட்ரெயின் எங்க, ட்ரெயின் எங்க? ட்ரெயினில் போகலாமாடி பட்டான்? ட்ரெயினில் போகலாம், ட்ரெயினில் போகலாம்.
ஜஸ் மியாவ் பார், மியாவ் பார். பின்னாடி போய் மியாவ். மியாவ் பார், அங்க மியாவ்.
சரி சரி.
சரி சரி
தலையை தலையை பிடிச்சி.
சரி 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 சரி. அம்மா போஸே கொடுக்க மாட்டாளேடி.
வா நிஷாந்த்.
அவ்வளோதான்.
இத பாரு, இங்க பாரு, இங்க பாரு. ஆண்டி பட்டுக்குட்டி நல்ல குட்டிடி நீங்க.
சரி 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 சரிடி பட்டாணி.
பட்டாணி என் பட்டுக்குட்டி, நீ செல்ல குட்டிடி. சின்னதா வைங்க.
மூணாவது ஆளை வச்சிருங்க. சரி சரி, அச்செல்லாம் அச்செல்லாம்.
இது வைங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் நண்டோட காது குத்து விழா எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த காது குத்து விழா வந்து சிம்பிளாக தான் செஞ்சோம், கொஞ்சம் பேர் தான் போயிருந்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங். பாய்.